நீலகிரி மாவட்டத்திற்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள மறைந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் விஜயகாந்த் அவர்களின் மகன் விஜயபிரபாகரன் உதகை வந்துள்ளார். அவருக்கு நீலகிரி மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டது. உதகை மத்திய பேருந்து நிலையம் அருகில் கழகத்தின் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து காந்தல் பகுதியில் மேளதாளங்கள் முழங்க கட்சியினர் வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து காந்தல் பெனட் மார்க்கெட் பகுதியில் உள்ள சமுதாய கூடத்தில் பொதுமக்களுக்கு இலவசமாக அன்னதானம் அளிக்கப்பட்டது.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களாக நீலகிரி மாவட்டம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சி பணிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். எங்களோட கட்சி நிர்வாகி இல்ல திருமண விழாக்கும் மற்றும் மஞ்சள் நீராட்டு விழாக்கும் இந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகள் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அதே மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட மட்டும் 30 இடத்துக்கு மேலே தேசிய முற்போக்கு திராவிடம் கொடி ஏற்றிருக்கோம். அதுக்கப்புறம் பல இடத்துல மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செஞ்சுருக்கோம். இன்னைக்கு வந்து குறைஞ்சது 1000 பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் இன்னைக்கு அன்னதானம் செஞ்சுட்டு இருக்கோம். இது எல்லாமே தேசிய முற்போக்கு திராவிடம் 20வது வருஷம் துவக்க ஆண்டாக இருக்கிறதுனால இன்னைக்கு செப்டம்பர் 14 துவக்க ஆண்டாக இருக்கனால இது எல்லாமே செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் நீலகிரி மாவட்டம் முழுவதும். போகிற இடத்தெல்லாம் தேசிய முற்போக்கு திராவிட மக்கள் அன்பும் ஆதரவும் கொடுக்கும்போது உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பொதுமக்கள் அனைவருமே கேப்டன் இல்லாத இந்த தருணத்தில் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. மக்கள் என்னை பார்த்துட்டு அவங்க வீட்டு மகனாக வந்து என்கிட்ட கட்டி பிடிச்சி அழுகும்போது எனக்கே ரொம்ப ஒரு எமோஷனல் மொமெண்ட்டாக இருக்குது. ஏன்னா நீலகிரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து கேப்டன் பல்வேறு படம் ஷூட்டிங்காக இங்கே வந்திருக்காரு. நிறைய படம் ஷூட்டிங் நீலகிரி மாவட்டம் செஞ்சுருக்கோம். இன்னைக்கு ஒவ்வொரு இடங்கள் தாண்டி வரும்போது எனக்கும் அப்பாவோட பல நினைவுகள். அதே மாதிரி இந்த ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாம் இப்போ தாண்டி வரும்போது ரோட் சைடில் கடையில் வச்சிருக்க அந்த வியாபாரஸ்தர்கள் எல்லாருமே வந்து கேப்டன் இங்கே இருக்கும்போது இங்கே வந்து வாங்கி சாப்பிட்டு போவார். இந்த மாதிரி பல தருணங்கள் சொல்கிறப்ப நானும் அந்த கடைகள் இறங்கி சாப்பிட்டு போனது உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது. அதான்
அண்ணா கொஞ்சம் வெளிச்சம் விட்டுருங்க. அண்ணா கொஞ்சம் இப்படி வாங்க.
பார்த்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்கள் சரி, கேப்டன் ஆணைக்கு இணங்க தான் எப்பயுமே வேலை செய்வாங்க. இன்னைக்கு கேப்டன் இல்லாத அந்த தருணத்திலையும் அவங்க கூப்பிட்டு தான் அரசியல் மேடைக்குள்ளே நான் வந்தேன். இன்னைக்கு அவர் தம்பியாக இன்னைக்கு அவங்களை அழைத்து இன்னைக்கு நீலகிரி மாவட்டம் முழுவதும் ஃபங்க்ஷன் செய்யும்போது அந்த தொண்டர்கள் இன்னும் ஈடுபாடாக தான் இருக்காங்க. ஏன்னா கடந்த ஆண்டுகள் முன்னாடி மாற்று கட்சி போன அவங்க எல்லாமே மீண்டும் வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து இணையணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து நிச்சயமாக ஒரு வளர்ச்சி பாதையை தான் நாங்கள் பார்க்குறோம். கண்டிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் தேசிய முற்போக்கு திராவிடம் கொடிகட்டி பறக்கும் தான் நான் நம்புறேன்.
இந்த உள்ளாட்சி தேர்தலில் இப்போ அறிவிச்சிருக்காங்க, கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அதில் உங்களுடைய அறிவிக்க போகிறாங்க.
அறிவிச்சிட்டாங்களா?
அதனுடைய உள்ளாட்சி தேர்தலில் உங்களுடைய கட்சியோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
உள்ளாட்சி தேர்தல் வந்து இந்த முதல் எலெக்ஷன் இல்லை. செயல்பாடு எப்படின்னு பார்த்தா எங்களுக்கு என்ன பல பல கவுன்சிலர்ஸ் இருந்திருக்காங்க, மக்களுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கோம். அது தேதிகள் அறிவிச்ச பிறகு இன்னைக்கு எங்க பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவங்க அதுக்கான கூறிய விஷயங்களை சொல்லுவாங்க. அதுதான் அது கரெக்டாக இருக்கும் நான் நினைக்கிறேன்.
சார், இந்த விஜய் நடத்துற மாநாடு அரசியல மாற்றத்தை ஏற்படுத்தும்.
இல்லை, நீங்க பார்த்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கேப்டன் 2005 மதுரையில பண்ண மாநாடுக்கு பிறகு எனக்கு தெரிஞ்சு மற்றவங்க மாநாடு எந்த அளவுக்கு தாக்கத்தை உண்டாக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியல. அண்ணன் விஜய் அண்ணன் வந்து அதை செஞ்சதுக்கு அப்புறம் இதை பத்தி கேள்வி கேட்டால் இன்னும் பெட்டரா பதில் சொல்ல முடியும். ஏன்னா குறைஞ்சது 35 லட்சம் பேர் அன்னைக்கு மதுரையில வந்து கூடினாங்க. 1500 கிலோமீட்டருக்கு வந்து எங்க தொண்டர்கள் வந்து கேப்டனுக்காக பேனர்கள் வச்சாங்க. தமிழ்நாடு முழுவதும் எல்லா டைரக்ஷனுமே மதுரையை நோக்கி பேனர்கள் கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டருக்கு பேனர் வச்சாங்க. 35 லட்சம் பேர் அன்னைக்கு வந்தாங்க. அதே மாதிரி 35 லட்சம் பேருக்கும் அன்னைக்கு கேப்டன் சாப்பாடு போட்டாரு. அது மட்டும் இல்லாமல் 35 லட்சம் பேருமே அன்னைக்கு வீட்டுக்கு பத்திரமா போய் சேர்ந்தாங்க, எந்த பாதிப்பும் இல்லாம சேர்ந்தாங்க. இந்த மாதிரி ஒரு வரலாறு மிக்க மாநாடு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2005 செஞ்சிருக்கோம். அதுக்கு இணையா இன்னைக்கு விஜய் அண்ணன் செய்ய முடியுமா இல்லையா என்பது அவர் மாநாடு நடத்திய பிறகுதான் தெரியும். எனவே விஜய் அண்ணனுக்கும் அவர் தமிழக வெற்றி கழகமும் தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் தேசிய முற்போக்கு சார்பாக வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.